വേദിയിൽ കടന്നിരിക്കുന്ന അഭ്യർത്ഥിക്കുന്നു. യോഗ നടപടികൾക്ക് സ്വാഗതം.
എല്ലാവർക്കും നമസ്കാരം. ഏറ്റവും ബഹുമാന്യനായ നമ്മുടെ വ്യാപാരി വ്യവസായി ഏകോപന നമ്മുടെ യോഗം ഉദ്ഘാടനം ചെയ്യുവാനായിട്ട് ഇവിടെ സന്നിഹിതരായിരിക്കുന്ന നമ്മുടെ ഏറ്റവും ബഹുമാന്യ
വികസന നേട്ടങ്ങൾ തന്നെ ഉണ്ടാകേണ്ടതാണ്. അത് കഴിഞ്ഞിട്ട് നമ്മുടെ ടൂറിസം ഡെസ്റ്റിനേഷൻ പ്ലേസുകളായ കരിക്കുഴിമേട്, ഒട്ടോത്തറമേട്, അറുപത്താറാം മൈൽ കുരിശുമലമേട് ഒക്കെ അങ്ങനെ ശ്രദ്ധിച്ചാൽ നമ്മുടെ ഓട്ടോറിക്ഷ ജീപ്പ് സവാരിക്കാർക്കൊക്കെ വളരെ ഗുണകരമായ രീതിയിൽ ഇവിടെ വരുന്ന ഗസ്റ്റിനെ ഇവിടെ നിലനിർത്തി ഇവിടെ ഒപ്പം തെരുവ് നായ്ക്കളുടെ പ്രശ്നങ്ങൾ നമ്മുടെ ടൂറിസം മേഖലയിൽ ഏറ്റവും വലിയൊരു പ്രയാസമുള്ള കാര്യമാണ്. അലഞ്ഞു നിൽക്കുന്ന മാട് കുമളിയിലെ.
അടുത്തതായി സമരസമിതിയുടെ.
എം പി പ്രിയപ്പെട്ട തങ്ക തമിഴ് സെൽവൻ, ഇടുക്കിയുടെ പ്രിയങ്കരനായ M P Shri Dean Kuriakose, panchayat president പ്രിയപ്പെട്ട എം എം വർഗീസ്, ബ്ലോക്ക് പഞ്ചായത്തിന്റെ പ്രസിഡന്റ് ശ്രീമതി ബിന്ദു സന്തോഷ്.
மாதம் மாதம் ஒரு அஞ்சு லட்சம் பக்தர்கள், ஐயப்ப பக்தர்கள் போகிறாங்க. நாங்கள் கேட்குறது திண்டுக்கல் சபரிமலைக்கு ட்ரெயின் ரூட்டை கொடுத்தா விபத்துக்கள் தடுக்கப்படும், டைம் சேவிங் இருக்குது, ஈஸியாக வந்து த்ரூ அவுட் இந்தியா வந்து ஐயப்பன் பக்தர்கள் போய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கேரளா தமிழ்நாடுனுடைய டெவலப்மெண்ட்டு அதிகமாக இருக்குன்ற செய்தியை சொன்ன பிறகு ரெண்டு ஒன்றே முக்கால் வருஷத்தில் நான் வந்து ஒரு பதினஞ்சு தடவை ரயில்வே மந்திரியை பார்த்துருப்பேன், மினிஸ்டர் பார்த்துருப்பேன், நம்ம எம்பியும் பார்த்துருக்காரு. பார்லிமெண்ட்டில் ஒரு எட்டு தடவை அந்த திண்டுக்கல் சபரிமலையை பற்றி நான் பேசியிருக்கேன். எதுக்குமே ரெஸ்பான்ஸ் இல்லை. போன கூட்டத்தொடரில் நான் உட்காந்தா நான் தேனி பார்லிமெண்ட் எம்பின்ற முறையில் அஞ்சு வருஷமாக பார்லிமெண்ட்டில் பேச போகிறேன். வேற எதை பற்றி பேசுற மாதிரி தெரியல. ஒன்று, திண்டுக்கல் சபரிமலைக்கு ட்ரெயின் ரூட் வேணும், க தேவாரம் டு சாக்குளத்துமெட்டு புது தார் சாலை வேணும், ஆண்டிப்பட்டி உசிலம்பட்டிக்கு பைபாஸ் ரோடு வேணும். இதை மூணை செஞ்சிட்டாலே இந்த பார்லிமெண்ட் மக்கள் எதிர்பார்த்த முக்கியமான திட்டங்கள் மக்களுக்கு போய் சேரும். அதே மாதிரி குரியன் எம்பியும் இந்த கொல்லம் அந்த தேசிய நெடுஞ்சாலை திட்டம் கிடப்பில் இருக்கிறத சொன்னார். அதையும் நாங்கள் பார்லிமெண்ட்டில் பேசுகிறோம். அந்த திண்டுக்கல் சபரிமலைக்கு அந்த லோயர் கேம்ப் ஃபஸ்ட்டு ஃபேஸில் அந்த ரோடை வாங்குறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம். செகண்ட் ஃபேஸில் அந்த குமுளி டு சபரிமலைக்கு பார்க்குறோம். இந்த தேசிய நெடுஞ்சாலை அந்த திட்டத்தையும் நிறைவேற்றுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். இவ்வளவு கண்ணியமாக எங்களை வந்து பார்லிமெண்ட்டில் பேசினதுக்கு அந்த திட்டத்தை பற்றி மக்கள்கிட்ட போய் சென்றடைஞ்சு செய்தி கிடைச்சி நம்ம குமுளியை சேர்ந்த வர்த்தக சங்க பெருமக்கள், த பொதுமக்கள், பஞ்சாயத்து போர்டு நிர்வாகங்கள்ல எங்களை அழைச்சி பாராட்டு தெரிவித்ததுக்கு உண்மையிலே மனசார பாராட்டுறேன். அந்த வகையில் நம்ம மக்களுக்காக பாராளுமன்றத்தில் டெய்லி இதை பற்றி நாங்கள் பேசுவோம். சாக்குழுத்து மெட்டு சாலையை சத்தியமாக போட்டு தருவோம்ன்றதை கூறி அழைத்து சிறப்பித்து எங்களை கௌரவப்படுத்திய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.